நேற்று மாலை மருத்துவர் ஐயா அவர்கள் சென்னை அப்போலோ மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டார் அவர் மெடிக்கல் செக்அப் இன்று காலை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு கார்டியோ ஆன்ஜியோகிராம் செய்யப்பட்டது அந்த ஆஞ்சியோகிராமிலே ரத்த குழாய்க்கில் இருதயத்துக்கு செல்கின்ற ரத்தக் குழாய்கள் நன்றாக இருக்கிறது பயப்படுவதற்கு எதுவும் இல்லை ஐயாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று இருதய மருத்துவ நிபுணர்கள் குளிர்கின்றார்கள் மேலும் இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் ஐயா ஓய்வெடுக்க வேண்டும் தொடர்ந்து கொடுக்கின்ற அந்த மாத்திரைகளை எடுக்க வேண்டும் மற்றபடி பயப்படுவதற்கு எதுவும் இல்லை என்று மருத்துவர்கள் சொல்லிக்கின்றார்கள் அது உள்ளே இருக்கிறார் ஐசியூவில் இருக்கிறாரு அதனால் பார்க்க முடியல ஒரு ஆறு மணி நேரம் இருப்பார் ஐசியூவில் இருப்பார் அதுக்கு பிறகு ரூமுக்கு வந்துருவார் மருத்துவர்கள்ட்ட நான் பேசினேன் நான் கார்டியாலஜிஸ்டான் நான் பேசியிருக்கிறேன் அதனால் இன்னும் ரெண்டு நாள் அங்கே ஓய்வெடுக்கணும் மருத்துவமனையில் ஓய்வெடுக்கணும் அதுக்கு எப்ப நார்மல் இன்னும் ஒரு ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரத்துல